മൂന്നാർ കടലാർ എസ്റ്റേറ്റിൽ പുലിയെ കണ്ട് ഭീതിയിലായി തൊഴിലാളികൾ. രാവിലെ 9 മണിയോടെയാണ് തൊഴിലാളികൾ പുലിയുടെ മുന്നിൽപ്പെട്ടത്. പുലി ഭയാനകമായ ശബ്ദത്തോടെ തൊഴിലാളികൾക്കിടയിലേക്ക് പാഞ്ഞെത്തി. എസ്റ്റേറ്റിൽ ഫീൽഡ് നമ്പർ 10-ലാണ് സംഭവം. പുലി വരുന്നത് കണ്ട തൊഴിലാളികൾ ജോലിക്ക് വന്ന തങ്ങളുടെ സാധനങ്ങൾ ഉപേക്ഷിച്ച് ജീവൻ ഭയന്ന് ഓടിമാറുകയായിരുന്നു. പിന്നീട് വാച്ചർമാരുൾപ്പെടെയുള്ളവർ സ്ഥലത്തെത്തി ഒരേ ഫീൽഡിലേക്ക് തൊഴിലാളികളെ മാറ്റി.
இந்த மாதிரி வெட்டுக்குள்ளே நடந்து போகும்போது புலி இவங்க புலி பயங்கர சவலம், பயங்கர சத்தம் விட்டுச்சு. சத்தம் விடும்போது அப்போ இவங்க சொன்னாங்க, அது என்னன்னு கேட்கும்போது நாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாய் சொல்லும்போது நாய் இவ்வளோ சவுண்டு விடாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் நாற்று தலையில் வச்சுருந்தோம். இப்படி பார்க்கும்போது பயங்கரமாக அப்படி இந்த தேயிலையில் இப்படி குதிச்சு போச்சு. குதிச்சு போகும்போது அந்த புலின்னு பார்த்தோம் நாங்கள். புலின்னு பார்த்ததுக்கப்புறம் கீழே ஒரு எங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட கூப்பிட்டு புலி வருதுன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவங்க கீழே இருந்து கையில் தடி கம்பு எல்லாம் எடுத்து கையில் நின்றுட்டு இருந்தாங்க. நாற்று போட்டுட்டு இருக்கும்போது அவங்க பயங்கர பகலை வைக்கும்போது அது புலி கீழேருந்து மறுபடியும் மேலே ஏறி வந்துச்சு.
മൂന്നാർ കടലാർ എസ്റ്റേറ്റിലാണ് പുലിയെ കണ്ട് തൊഴിലാളികൾ ഭീതിയിലായത്. രാവിലെ 9 മണിയോടെയാണ് തൊഴിലാളികൾ പുലിയുടെ മുന്നിൽപ്പെട്ടത്. പുലി ഭയാനകമായ ശബ്ദത്തോടെ തൊഴിലാളികൾക്കിടയിലേക്ക് പാഞ്ഞെത്തി. എസ്റ്റേറ്റിൽ ഫീൽഡ് നമ്പർ 10-ലാണ് സംഭവം. പുലി വരുന്നത് കണ്ട തൊഴിലാളികൾ ഭയന്ന് ഒച്ചവെച്ച് ഓടിമാറി. ഇതോടെ പുലി ഓടി സമീപത്തായി ജോലി ചെയ്യുന്ന തൊഴിലാളികൾക്കിടയിലേക്കെത്തി. പിന്നീട് തൊഴിലാളികൾ പരിഭ്രാന്തരായി ഒച്ചവെച്ചു. പുലി ഇറങ്ങിയതോടെ ജോലിക്ക് തടസ്സം സൃഷ്ടിക്കുകയും ചെയ്തു.
4 பேர் நின்னாங்க. அந்த 4 பேரையும் கங்காணி கூப்பிட்டு கங்காணி கீழே போய் கடைசியில் கங்காணி ஒரு 10 எட்டுக்கு முன்னாடி தான் அது நின்றுச்சு.
எல்லாருமே எதிர்த்து தான் வந்துச்சு.
இன்னைக்கு கங்காணி எங்க கங்காணி அங்கிட்ட ஆளு இங்கிட்ட ஆளு இல்லைன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும்.
இன்னைக்கு நடந்திருக்கும். ஏன்னா பிள்ளை அந்த அக்கா நாற்று தூக்கிட்டு போனாங்க. நாற்று தூக்கிட்டு போவையில இது புலி ஒரு வெட்டு தள்ளி போயிருக்காங்க.
சேலை மூட்டுக்குள்ள
அப்போ மொதல் தெரியல, ரெண்டாவது பார்க்கல இந்த ஏன் இந்த நேரில் போவோம்னு சொல்லிட்டு இருக்கையில புளியை பார்த்துட்டாங்க. அது அந்த நாற்றை கீழே போட புளின்னு அவளுக்கு வாயே வரல. புளின்னு கீழே போட்டா பாருங்க, அந்த அன்னைக்கு ரொம்ப ஒரு சவுண்டு. அதுக்கடுத்து அல்லறுன சவுண்டு எப்படியும் ஸ்பீக்கர் மாதிரி.
அலறிக்கிட்டு தான் வந்துச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே 4 நிறைக்கு தாண்டி தாண்டி அப்படியே போச்சு. நாங்கள் எல்லாருமே கண்ணார பார்த்தோம்.
எதிர்த்து வந்து.
ജോലിക്ക് വന്ന തങ്ങളുടെ സാധനങ്ങൾ ഉപേക്ഷിച്ച് തൊഴിലാളികൾ ജീവൻ ഭയന്ന് ഓടിമാറുകയായിരുന്നു. പിന്നീട് വാച്ചർമാരുൾപ്പെടെയുള്ളവർ സ്ഥലത്തെത്തി ഒരേ ഫീൽഡിലേക്ക് തൊഴിലാളികളെ മാറ്റി. ഇതുവരെ കടലാർ എസ്റ്റേറ്റ് മേഖലയിൽ 15ഓളം പശുക്കളാണ് പുലി, കടുവ എന്നീ വന്യമൃഗങ്ങളുടെ ആക്രമണത്തിൽ കൊല്ലപ്പെട്ടിട്ടുള്ളത്. കടലാർ, നേമക്കാട്, പെരിയവാര മേഖലകളിൽ വർഷങ്ങളായി പുലിയുടെയും കടുവയുടെയും ആക്രമണവും സാന്നിധ്യവും വർദ്ധിച്ചു വരികയാണ്.
வந்தாங்க, எந்த ஒரு ஆக்ஷனுமே கிடையாது. வந்தாங்க, பார்த்தாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ 19ஆம் தேதி அடிச்சது, 22ஆம் தேதி அந்த மாடு இறந்துருச்சு. அப்பயும் பாரஸ்ட்காரங்க வந்தாங்க, வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு எல்லாம் எழுதி கொடுங்கன்ட்டு போயிட்டாங்க. இந்த இப்போ மறு மாதம் ஒரு மாதம் பக்கம் மேலே ஆயிடுச்சு. இன்னும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
அந்த மாடு 2 தடவை அடிச்சிருச்சுன்னு சொல்லுங்க.
எந்த ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்க.
அந்த மாடத்தான் முதல்ல அடிச்சு.
இப்போ மொதல் ஒரு டைம் அப்படித்தான் காலில் அடிச்சிச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி.
அதே அந்த மாடு அடிச்சிருச்சுன்னு சொல்லுங்க.
அதுக்கும் வந்து பார்த்தாங்க.
நீங்களாம் வந்து பேட்டி எடுத்தீங்களா எம்சியா?
எல்லாம் இப்படி தான் எல்லாரும் ஓடி ஓடி வந்து பேட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கும் அந்த மாட்டுக்கு நான் தான் கையில இருந்து தான் 30,000 40,000 செலவழிச்சிருக்கேன்.
കന്നുകാലികൾ ഉൾപ്പെടെ കൊല്ലപ്പെട്ടിട്ടും ഇതിന് നഷ്ടപരിഹാരം നാളിതുവരെയായി ലഭിച്ചിട്ടില്ലെന്നാണ് തൊഴിലാളികളുടെ പരാതി. ജനവാസ മേഖലയിലേക്ക് വന്യമൃഗങ്ങൾ ഇറങ്ങാതെ മേഖലയിൽ നിന്നും തുരത്തുവാനും ശല്യം അകറ്റുവാനും ഇതുവരെയുള്ള നഷ്ടങ്ങൾക്ക് ശാശ്വത പരിഹാരം ലഭ്യമാക്കണമെന്നുമാണ് തൊഴിലാളികളുടെ ആവശ്യം. News bureau, Munnar.